ஒரு நாள் ஒரு முயல் ஆமைய பார்த்து கேலி பண்ற விதமா, ஏண்டா உன்னுடைய முதுகுல பாறாங்கல் அளவுக்கு வெயிட் இருக்கிற மாதிரி கடவுள் வந்துட்டு உனக்கு ஒரு ஓடு ஒண்ணு படைச்சிட்டான். இந்த ஓடுனால உன்னால ஓடவும் முடியாது, என்ன மாதிரி துள்ளி குதிச்சு விளையாடவும் முடியாது. இந்த மாதிரி பாறாங்கல் வச்சு படைக்கிறதுக்கு உன்னை கடவுள் படைக்காமலேயே இருந்திருக்கலாம் இல்லையா, ஐயோ பாவம்டா நீ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நக்கலா கேலி பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருந்தது. அப்போ பின்னாடி இருந்து ஒரு புலி உருமுற சத்தம் கேட்டது. அந்த புலி உருமுற சத்தத்தை கேட்டதும் ஆமை தான் ஓட்டுக்குள்ள போய் பத்திரமா போய் பதுங்கிடுச்சு. ஆனா முயலோ அது கண்ணுக்கு இருக்கவே வேகமா ஓட ஆரம்பிச்சிருச்சு. கஷ்டப்பட்டு ஓடி ஒரு இடத்துல ஒளிஞ்சி அதுக்கப்புறம் தான் புலிகிட்ட இருந்து தப்பிச்சது. கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி ஆமையும் முயலும் சந்திச்சுக்கிட்டாங்க. அப்போ ஆமை வந்துட்டு சொல்லிச்சு, பாத்தியா கொஞ்ச நேரம் முன்னாடிதான் நீ என்னை பார்த்து சொன்ன, பாறாங்கல் அளவுக்கு வெயிட் இருக்கிற இந்த ஓடு கடவுள் உனக்கு வச்சு படைச்சி ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டான்னு. ஆனா இப்ப அந்த ஓடுனாலதான் நான் ரொம்ப சேஃபா இருக்கேன். புலி வர்றது தெரிஞ்ச உடனே அந்த ஓட்டுக்குள்ள போயிட்டு நல்லா பாதுகாப்பா இருந்துகிட்டேன்.
ஆமா, என்னால எந்த ஒரு நேரத்திலயும் ஓடவும் முடியாது, குதிக்கவும் முடியாது, உண்மைதான். ஆனா என்னால எந்த ஒரு நேரத்திலயும் பாதுகாப்பா இருக்க முடியும். ஆபத்து வருதுன்னு தெரிஞ்சாலே என்னோட ஓட்டுக்குள்ள போயிட்டு நான் பாதுகாப்பா இருந்துப்பேன்.
இதை கேட்டதுமே முயலுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம வெக்கத்துல தலை குனிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரிதான் நண்பர்களே நம்ம வாழ்க்கையும். நமக்கு நிறைய கஷ்டங்கள் வருது, ஆண்டவன் ஏன் தான் கொடுத்தானோ, இதுக்கு நம்மளை படைக்காமலே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் வரும். ஆனா அதுக்காகவும் ஒரு காரணம் இருக்கும். அந்த கஷ்டங்கள்ல இருந்து பாதுகாத்துக்கிறதுக்கும் ஒரு வழி இருக்கும்.